விஜய்க்கு அழைப்பு விடுக்கப்படுமா?
அழைப்பு ஏற்கனவே கொடுத்திருக்கிறேன் நான்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழக அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலும் அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு எங்கேயுமே சரியில்லை. தருமபுரி மாவட்டத்தில் எஸ்பி அலுவலகத்துக்கு புகார் கொடுக்க சென்றவர் ஒரு விவசாயி. விவசாயி வந்து அவருடைய பிரச்சனை காரணமாக மனு கொடுக்க போக மகனும் மனு வாங்கவில்லை. மனு வாங்காமல் அவர் தீக்குளிக்க முயன்றிருக்கிறார். ஆஸ்பத்திரி அனுமதியில் இருக்கிறார். ராஜா தோப்பு என்பவர் சேர்ந்தவர். அவருக்கும் அரசாங்கம் உரிய செலவுகளையும் அவருக்கு அந்த உதவித்தொகையும் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிகளை பொறுத்த மட்டிலும் இந்த திமுக அரசு வஞ்சிக்கிறது. காவிரி டெல்டா பகுதியை பொறுத்த மட்டிலும் டெல்டா விவசாயிகள் ஒரு தமிழ்நாடு கூட்டுறவு சொசைட்டி மூலமாக நெல் கொள்முதல் செய்யும் போது கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே அந்த நெல் கொள்முதல் பணம் வழங்கவில்லை என்று வரையிலும் அது அந்த விவசாய சங்கத்தை சேர்ந்த பி ஆர் பாண்டியன் அவர்கள் ஏற்கனவே மனு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இது திமுக அரசாங்கம் எதுக்கோ கார்பரேட் கம்பெனிக்கு கைகோர்த்து விட்டு விவசாயிகளை வஞ்சிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். காவிரி டெல்டா விவசாயிகளுடைய மட்டுமல்ல, தமிழகத்தின் அனைத்து விவசாய மக்களையும் பாதுகாக்க வேண்டியது இன்னும் ஓராண்டு இருக்கிற திமுக அரசாங்கம். ஓராண்டு இருக்கும்போது ஒரு மாதம் இருந்தாலும் அவர்கள் இருக்கிற காலமுறையிலும் இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வேல்முருகன் வந்து கொச்சையா பேசியிருப்பார்.
வேல்முருகன் வந்து பேசியிருக்கிறாரோ அது அவர்கிட்ட தான் நீங்க பார்க்கணும். என்னை பொறுத்தவரையில யாரும் யாரையும் தரக்குறைவாக பேசக்கூடாது என்பதுதான் எங்களுடைய,
பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடிய அந்த அப்பா மகனுக்கு இடையிலான பிரச்சனை சமரசம் செய்வதற்கு பாஜக முயற்சிப்பதாக அடிப்படையில் இன்னைக்கு வந்து ஆடிட்டர்
அதாவது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை அல்ல. உள்கட்சியின் பிரச்சனையில வந்து பேசுவது வந்து அவ்வளவு நாகரிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அதனுடைய அவங்க ரெண்டு பேருமே அப்பா மகன் அவர்களுடைய சொந்த பிரச்சனை, அது அவர்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது.
குருமூர்த்தி போக வேண்டிய அவசியம். குருமூர்த்தி, சைதை ராமசாமி மாதிரி அதிமுகவுடைய நிர்வாகி, ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய ஆதரவாளர் குருமூர்த்தி இவங்கெல்லாம் போய் சமரசம் செய்ய வேண்டிய அவசியம்.
ஆக அவங்க தனிப்பட்ட முறையில் போயிருக்கிறாங்க. அதற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
சமாதான போக்க கடைபிடிக்கிறது வந்து பாஜக.
சமாதான போக்கு எல்லா இடத்துலையும் இருக்க வேண்டியதுதான் எங்களுடைய நோக்கம். சமாதானமா எல்லாரும் ஓரணியில் சேர்ந்து சமாதானமா இருந்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள், விவசாயிகளுக்கு பிரச்சனைகள், மக்களுக்கு மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இதெல்லாம். நீங்க சிவகிரியில மட்டும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் நேரடியாக அண்ணாமலை, முருகானந்தம், வந்து ஜி கே எஸ் எல்லோரும் போய் போராடிய பிறகு, போராட்டம் நடத்திய பிறகு பத்தொன்பது பேர் பத்தொன்பது இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க. அவர் சொல்லியிருக்கா ஏற்கனவே பத்தொன்பது கொலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் கேட்கிறேன், இந்த பத்தொன்பது கொலைகளை பண்ணி ஏற்கனவே உள்ள இப்ப இவர் தான் இப்ப பிடிபட்டிருக்கார். அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கார், பத்தொன்பது கொலைகளை பண்ணியிருக்கோன்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கார். ஆனால் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறாங்க. அப்ப ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறவங்க நிரபராதிகளா? காவல்துறை அவர்களை தவறான முறையில் கண்டுபிடிக்க வேண்டிய நோக்கத்தோடு அவர்களுக்கு அதை கொடுத்திருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்த்தால் தவறான தவறே செய்யாதவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா? இவர்கள் ஏன் இதுக்கு முன்பு கைது செய்யப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
வெள்ளை அறிக்கை வெளியிட்டு நினைக்கிறீங்க?
நிச்சயம். அதாவது இது வந்து எப்படின்னா, இது ஒரு சாதாரண விஷயமா இல்லைங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு பிறகு எழுநூறு எண்ணூறு போலீஸ், காவல்துறை போலீஸ் எல்லாம் அங்கே போய் ஏதோ கண்டுபிடிச்சுன்னு சொன்னது பிறகு அவன் இப்பதான் ஒத்துக்கிறான், நாங்க பத்தொன்பது கொலைகளை பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்ப இந்த பத்தொன்பது கொலைகளை பண்ணி உண்மையான குற்றவாளி ஒத்திருக்கிறவுடைய சூழ்நிலையில இதே எதுவுமே பண்ணாம ஜெயிலுக்குள்ளேயும் கோர்ட்டுக்கும் அலைந்து கொள்ள கொண்டிருக்கக்கூடிய நிலைமை என்ன? அப்ப இந்த அரசாங்கம் சரியான முறையில், காவல்துறை சரியான முறையில் நிர்வாகம் பண்ணவில்லை, விசாரிக்கப்படவில்லை. எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்துல சரியான முறையில் குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யலையோ அதே மாதிரி தானே தமிழ்நாடு முழுவதும் இந்த நான்கு ஆண்டுகளில் இது போன்ற பிரச்சனைகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
பத்தொன்பது கொலைகள் இதுக்கு முன்னாடி நடந்தது சேர்ந்தது தானே அப்படிங்கிறப்ப அதிமுக அரசு இதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழல்.
இதுல அரசாங்கம் பொறுப்பு இல்லை, இது காவல்துறை பொறுப்பு.
தமிழக முதலமைச்சர் மதுரையில பேசும்போது எந்த ஷா வந்தாலும் தமிழகத்துல கால் ஊன்ற முடியாது, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தமிழ்நாடு அப்படின்னு.
அவர் மதுரை தானே சொன்னாரு, அதுதான் மதுரைக்கு தான் எட்டாம் தேதி நம்ம அமித்ஷா அவர்கள் கால் ஊன்ற தான் வர்றாரு. கால் ஊன்றதுக்கு வேண்டி தான் வர்றாரு. கால் ஊன்றது மட்டும் இல்லை, வேரும் ஊன்றும், அது ஆலமரமாக முளைக்கும், மிகப்பெரிய பசு தோலையாக மாறும்.
முருக பக்தர் முருக பக்தர்கள் மாநாட்டோட அவசியம் என்ன இருக்கு?
கடந்த முறை அவர் வந்திருந்தப்போ அதிமுக கூட்டணி ஒருங்கிணைப்பு
அதுக்கு எந்த வகையில் பாதுகாப்பு வழங்கணும்னு நினைக்கிறீங்க?
முருக பக்தருடைய மாநாடு வந்து ஏற்கனவே அரசாங்கம் ஒரு முருக பக்தர் மாநாடு, அதுக்கு போட்டியாக நடத்தணும். திருப்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்றம் மலையில் வந்து காலங்காலமாக நடைபெற்று வரக்கூடிய பழக்க வழக்கங்கள் அப்படியே இருக்கலாம். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்களும் அங்கு போய் அவர்கள் போனதன் அடிப்படையில் எல்லோரும் விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அது சிக்கந்தர் மலையாங்கிற பேரெல்லாம் வேற வச்சுட்டாங்க.
ஆக இதற்காக இங்கிலாந்துக்கு போய் வெள்ளக்காரன் காலத்திலே இந்த இங்கிலாந்துக்கு போய் இங்கிலாந்துல நீதிமன்றத்துல தீர்ப்பு, இது முருகனுக்கு மலை வந்து முருகன் கடவுளுக்கு சொந்தம்னு தீர்ப்பு வந்தது. அதன் பிறகு ஒரு பிரச்சனை எழுப்பும்போது இதுக்கு முந்தியெல்லாம் யாரும் யாரும் பேசினா கேட்டுட்டு பேசாம இருப்பாங்க. இனிமேல் யாரும் அப்படி பேசுவதையோ அல்ல அவர்கள் உரிமை கொண்டாடுவதை யாரும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு முருக பக்தர்கள் எல்லாரும் ஒன்று கூறக்கூடிய ஒரு இடமாக முந்தியெல்லாம் தெரியும், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடினால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அது எதிரொலிக்கும்.
கடந்த முறை அமித்ஷா வரும்போது அதிமுக பாஜக கூட்டணி வந்து அறிவிக்கப்பட்டது.
நன்றி.
அதே மாதிரி இந்த முறை மதுரையில வர நேரத்துல அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஏதாவது அறிவிப்புகள் இருக்குமா? கூட்டணி?
அது வரும்போது பொறுத்திருந்து பாருங்க.
இப்போ எல்லாருமே சமாதானமா போகணும்னு சொல்றீங்க.
நன்றி.
இப்போ மீண்டும் வந்து அதிமுக டிடிவி சசிகலா இணைக்கிறதுக்கு தேர்தலுக்குள்ள ஏதாவது பாஜக முயற்சி செய்கிறது?
எல்லோரும் சமாதானம்னா எல்லோரும் அடங்குவாங்க.
Vijay க்கு அழைப்பு விடுக்கப்படுமா?
அழைப்பு ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன் நான்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.